தமிழக அரசிற்கு சொந்தமான மேட்டூர் மின்வாரிய பணிமனையில் பணியாற்றும் அனைத்து தொழிலாளர்களையும் தற்காலிக இடமாற்றம் செய்யும் அரசின் முடிவை திரும்ப பெற வேண்டும் என மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினரும் மேற்கு மாவட்ட செயலாளருமான திரு சதாசிவம் அவர்கள் தமிழக முதல்வருக்கு நேரடி கோரிக்கை வைத்துள்ளார்.
நாலு பன்னெண்டுல ஒரு மின்சார வாரியத்தால் ஒரு கடிதம் வருது. இங்க இருக்கிற தொழிலாளர்களை டெம்பரவரியா வெளியே அனுப்புங்க அப்படின்னு அனுப்பிடுது. அந்த கடிதத்தையும் அந்த செய்தியும் பார்த்து என்னுடைய தொழிலாளர்கள் பூரா அச்சமடைந்து வருத்தத்தில் இருக்கார்கள். எல்லாம் நான் கேட்டோம், ஐயா எங்களுக்கு வேலை கொடுக்கல, நாங்க வேலை செய்யலன்னு சொல்ல, எங்களோட வேலையை புடுங்கி லாப நோக்கத்தோட தரமற்ற வேலை செய்யறது கான்ட்ராக்ட் விட்டுட்டாங்க. பன்னெண்டு கான்ட்ராக்ட் ஆந்திராக்காரன் ஒருத்தர் செய்யறான், நாமக்கல்காரன் ஒருத்தர் செய்யறான், பரமக்குடியிலிருந்து ஒருத்தர் செய்யறான். ஆகவே எங்க தொழிலாளிக்கு மீதி வேலையை நீ கான்ட்ராக்ட் கொடுங்க. இந்த ஒர்க் ஷாப் வரலாறு நீங்க எடுத்து பாருங்க. அதை நீங்க தொழிலாளி நீங்க அனுப்பிட்டு வேற என்ன தனியார் விடுறது ஏற்பாடா? ஆகவே இந்த போக்கை மாற்ற வேண்டும். அதான் என்னோட நோக்கம். என் தொழிலாளிக்கு வேலை கொடுங்க. தமிழ்நாட்டு மின்சார வாரியத்தில் அவ்வளவு வேலை இருக்குது. உடனடியாக அமைச்சர் அவர்கள் நீ மெட்டீரியல் அனுப்பி கான்ட்ராக்ட் கேன்சல் பண்ணி மேட்டூர் ஒர்க் ஷாப்பை பாரம்பரியத்தை காப்பாற்றனுடைய கடமை மின்சார வாரியத்துக்கு பொறுப்பு, அமைச்சருக்கு பொறுப்பு, முதலமைச்சர் பொறுப்பு.